வணக்கம் நேயர்களே, காலச்சக்கர ஜோதிடர் உங்கள் யுவசெல்வி சதீஷ்குமார். இப்போ நாங்கள் வந்து ஜோதிடராக வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து எதிர்கொள்கிறோம், பார்க்குறோம். அந்த நிகழ்வுகளை வந்து நான் உங்ககிட்ட வந்து ஒரு பகிர்ந்துக்கிறேன். இப்போ நேற்று வந்து நான் டெம்பிள் போகிறோம். அதாவது எப்போவுமே நம்ம கோயிலுக்கு போகிற வழக்கங்கள் எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி எனக்கும் இருக்குது. அப்போது எல்லாத்தையும் எல்லா நாட்களும் நம்ம பார்க்குறோம். எப்போவுமே வரக்கூடிய நபர்கள் வந்துட்டு இருப்பாங்க, அவங்களையும் பார்ப்போம், நானும் பார்ப்போம். அதே போல் சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம கிளம்புவோம். அந்த மாதிரி காலையில், சாயந்தரம், மதியம் எந்த டைம்னாலும். அப்போது எப்பவும் போல் அவங்க எங்கிட்ட, அவங்களும் கோயிலுக்கு வர்றாங்க, எங்கிட்ட பார்த்துட்டு கேட்டாங்க. அதாவது ஒரு பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த டைமில் அவங்க வந்து சொ கேட்டார், என்ன கேள்வி அப்படின்னா, இப்போது ஒவ்வொருத்தவங்க வந்துட்டு ரொம்ப எல்லாத்தையும் நல்லா மிரட்டுறாங்க, திட்டுறாங்க, ரொம்ப ஆர்ப்பாட்டமாக இருக்கிறாங்க, எல்லாத்துக்கிட்டேயும் ரொம்ப தாங்கிற ஒரு அகந்தையோடு இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு சாவு வந்து ரொம்ப டக்குன்னு வந்துடுது அப்படின்னாங்க. நான் உடனே அதை புரிஞ்சுட்டு, ஆமாங்க, ரொம்ப வந்து அவங்க ஆட்டம் போடுறாங்க அப்படின்னா அது வந்து கடவுள் யமதர்மரே வந்து போதும், இதுக்கு மேலே ரொம்ப தாங்காது அப்படின்னு சொல்லி அவங்க உயிரை வந்து எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அவங்க வந்து சொல்ல சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வயசாகி இந்த மாதிரி ஆயிருக்காங்க அப்படின்ட்டு அந்த வார்த்தை வருது. அப்புறம் நான் சொன்னேன், ஓ வயசானவங்கன்னா இது வந்து என்டையர்லி வேறங்க. அது என்ன அப்படின்னா, அவங்க வந்து ரொம்ப நிறைய புண்ணியங்கள் சேர்த்து வச்சுருப்பாங்க. அதனால தான் வந்து அவங்க வந்து இந்த பிறவியில் வந்து எல்லாத்தையும் திட்டிட்டு நல்ல ஒரு எல்லாத்துக்கும் ஆர்டர் பண்ணிட்டு மற்றவங்க மேலே ரொம்ப கெட்டது, அதாவது ரொம்ப வயதாகி அவங்க டக்குன்னு இறந்துடுறாங்க அப்படிங்கிறாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நான் சொல்கிறேன், அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப நல்ல புண்ணிய கணக்கான நபருங்க, அவங்க வந்து நிறைய புண்ணியத்தை சேர்த்தி வச்சுருவாங்க. அதுக்கப்புறமா வந்து நான் இந்த பிறவியில் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஆர்டர் பண்ணுற மாதிரி எல்லாத்தையும் அதிகாரம் பண்ணுற மாதிரி பிறக்கணும் அப்படின்ட்டு அவங்க அந்தளவுக்கு புண்ணியம் சேர்த்தி தான் வருவாங்க இந்த ஜென்மத்தில். அதே சமயத்தில் அவங்க வந்து அந்த வீட்டில் பெரியவங்களாக இருக்காங்களா அப்படின்னு நான் கேட்டேன். ஆமாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது அதுதாங்க உண்மை. அப்போ எந்த ஒரு வீட்லேயுமே வந்து பெரியவங்க கீழே சின்னவங்க யாருமே எதிர்த்து பேசவும் முடியாது. அப்போ அவங்களுக்கு அந்த பெரிய ஸ்தானம்ங்கிறது அந்த ஆர்டர் பண்ணுறது, மற்றவங்கள வந்து என்ன திட்டுனாலும் அவங்களுக்கு அது பாதிப்பும் வராது. ஏன்னா பெரியவங்கங்கிற ஒரு ஸ்தானத்துலேயே இருந்து அவங்க வந்துடுவாங்க, சின்ன வயதுலேருந்து வளர்ந்து வயதாகிற வரைக்கும். அப்போ அதெல்லாம் வந்து அவங்க செஞ்ச புண்ணியம் தான் ஒரு வீட்டில் வந்து பெரியவங்களாக பிறக்கிறது, முதல் பிள்ளையாக பிறக்கிறது அப்படிங்கிறதுங்க. அப்போது அதே சமயத்தில் அவங்க எவ்வளோ தான் திட்டுனாலும் அவங்களுக்கு அது பாதிக்காது அப்படின்னா, அவங்க அவங்க பொறுப்புகளை கூட ஒரு சமாளிச்சுட்டு சா எதுவுமே பண்ணாமல் கூட இருக்கிறவங்கெல்லாம் கூட நல்லா சாவு தான், டக்குன்னு சாவு வந்துட்டு வயசாகி டக்குன்னு எந்த இம்சையும் இல்லாமல்லாம் போகிறாங்கன்னா அவங்கள ரொம்ப புண்ணியம் சேர்த்து வச்சுருப்பாங்க. இப்போது அதே போல் இப்படி சொன்னதுக்கப்புறம் அவங்களும் சொன்னாங்க, எங்கள் அக்கா அவங்க இன்னொருத்தவங்க கூட சொந்தக்காரங்க இப்படி தான் அப்படின்ட்டு கூட சொல்லியிருந்தாங்க. அவங்களும் இப்படி தான் ஒரு அம்மா அவங்க சொந்தக்காரங்க அப்படின்ட்டு. அதே தான் அவங்களும் வந்து வீட்டிலேயே வந்து பெரிய ஸ்தானம் தான் அப்படின்ட்டாங்க. அப்போது ஓகே, இப்போது நீங்கள் இதை வருத்தப்படுறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் வந்து வீட்டில் வந்து சின்னவங்களாக இருக்கீங்க, இதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ண தெரியல அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க. நம்ம ஸ்தானம் என்ன அப்படிங்கிறது நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். புரிஞ்சிட்டாலே போதுங்க. இப்போ நம்ம கோயிலுக்கு வரோம், தினசரி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா எல்லாத்துக்கிட்டையும் பார்த்து நல்லா மகிழ்ச்சியாக பேசணுங்க, நல்லா சந்தோஷமாக பேசணும், அவ்வளோதான். மற்றபடி நம்ம எதுக்காக கோயிலுக்கு வரோம்? நமக்கு ஒரு கணக்கு, இன்றைக்கி ஒரு கணக்கு மைண்டில் தோணி இருக்கும். அந்த கணக்கு நமக்கு ஆண்டவனை போய் பார்த்து வெளியே வந்து திருப்தியாக வீட்டுக்குன்னு போகும்போதும் அந்த கணக்குக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம மனசில் ஏதோ ஒரு கொஷின் மார்க்கு, ஒரு கேள்வி இருக்கும், ஒரு கேள்வி எழும்பும், ஒரு காரியம் என்ன இந்த விஷயத்துக்கு அப்படின்ட்டு ஏதோ ஒன்று நம்ம மனசுக்குள்ளே எல்லாத்துக்கும் டெய்லியும் ஒவ்வொரு கேள்விகள் எழும்பிட்டே இருக்குங்க. அப்போ அந்த கேள்விகளுக்கு பதிலெலாம் நம்ம ஆலயத்துக்கு போய் நல்லா முழுமையாக சாமியை கும்பிட்டுட்டு கடைபிடிச்சிட்டு டெய்லியும் வரும்போது ஒவ்வொரு நாளும் மன நிறைவு கிடைக்கும். ஒரு அந்த உமா நம்ம மனசில் தோணுதுக்கு இதுக்கு தான் அர்த்தமா அப்படிங்கிற ஒரு அர்த்தம் வந்து கடவுள் வந்து புரிய வைப்பாருங்க. அப்போது அடுத்த நாள் நம்ம பார்க்கலான்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு வருவோம். அப்போ அடுத்த நாளும் நம்மளுக்கு உருவாகிற கேள்விகளை ஆண்டவன்கிட்ட போய் கேட்டு பார்க்கும்போதே நமக்கு ஒரு விடை வந்து தன்னால் புரிதல் வரும். இதெல்லாம் தான் வந்து அன்றாட வாழ்க்கையில் நமக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான சூழல். அதை விட்டுட்டு நம்ம வந்து, நான் அவங்கக்கிட்ட அதே தான் சொன்னேன். அதாவது நீங்கள் வ நம்ம கோயிலுக்கு போகிறோம்னா நம்மளை எல்லாரும் பார்த்து நல்லா சிரித்து மகிழ்ச்சியோடு பேசணும்னெல்லாம் நினைக்கக்கூடாதுங்க. நம்மளுக்கு வீட்டில் இருக்கும்போதே ஒரு சில கேள்விகள், ஒரு கேள்வியாவது ம மனசில் புத்தியில் கேட்கும், இது ஏன் இப்படி நடந்தது, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு அந்த நாள் வரும். அப்போ நம்ம அந்த நாள் வந்து கோயிலுக்கு போய் அந்த கேள்விக்கு உண்டான பதில் ஆண்டவன் வந்து கொடுக்குறாரு நமக்கு. அதே மைண்டில் வந்து உரைக்கிறாருங்க. அதுதாங்க, அதுக்காக தான் நம்ம தினசரி கோயில்களுக்கு வர்றோம். அந்த அது நமக்கு கேப்சர் பண்ணிட்டோம்னா நம்ம யார்கிட்டேயும் போய் இவங்க நம்மளை வந்து சிரித்து பேசலை, அல்ல இவங்க வந்து நம்மக்கிட்ட ஒழுங்காக பேச மாட்டாங்க கோயிலில் அப்படின்ட்டெல்லாம் நீங்கள் நம்ம நினைக்கிறதுக்கு வேலையே கிடையாது அங்கே. அது அப்போ நம்மளுக்கு வந்து ஒரு விடை கிடச்சிட்டா நம்ம எல்லாத்துக்கிட்டேயுமே வந்து நல்லா சிரித்து பேசத்தான் தோணுங்க.
இது நம்ம மனசில் எழும்புற கேள்விக்கும் கோயிலில் மற்றவங்க எல்லாரும் எப்பவும் வர்றவங்கள நம்ம பார்க்குறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. நம்ம ஆலயத்துக்கு வர்றதுக்கு முக்கிய காரணம் தினசரி நம்மளோட கேள்விகளுக்கு பதில் தினசரி கிடைக்கும் ஆலயத்திற்கு. இது ஒரு நல்ல பழக்க வழக்கங்கள் அந்த காலத்திலிருந்தே இருக்குது. இதை வந்து நான் வந்து ஜோதிடராக என்னோட தினசரி வாழ்க்கையில் நான் அனுபவிக்கிறத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணி பகிர்ந்துக்கிறேன். இந்த மாதிரியெல்லாம் இருக்குது வாழ்க்கை ஓட்டம் அப்படிங்கிறது. இது ஐம்பது வருஷம் ஆனாலும் அப்போவும் ஜோதிடராக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு வாழ்க்கை ஓட்டத்தில் வாழ்ந்துட்டுருக்கிறவங்களுக்குமே இந்த அனுபவங்கள் தான் வரும். இப்போ இதுதான் ஒரு நல்ல விதமான ஒரு அனுபவங்கள் ஆலயங்களுக்கு தினசரி போகிறவங்களுக்கு அப்படிங்கிறது நானும் புரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கும் அதை நான் சொல்லணும். அதை வந்து பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கும் ஒரு மகிழ்ச்சி. நன்றி நேயர்களே. நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கமெண்ட்டும் பண்ணுங்கள், அதே போல் ஷேர் பண்ணுங்கள் நிறையா பேர்த்துக்கு. நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா தாராளமாக நான் எவ்வளோ பேருனாலும் அவங்க எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு பதில், உங்களுக்கு நல்ல ஆத்மார்த்தமான பதில் நான் தர்றதுக்கு தயாராக இருக்கேன். நன்றி நேயர்களே.